நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் மிகவும் பொறுமைசாலிங்க. அதாவது இடி ரைடு, ஓடி ரைடு, எந்த ரைடு வந்தாலும் வருமானத்துறை வந்தாலும் பசுமாட்டுக்கு பால் வாத்துக்கிட்டு பசுமாட்டுக்கு தீனி கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர் தாங்க ttv தினகரன். அப்படிப்பட்ட ttv தினகரனுடைய கட்சி இன்னைக்கு எந்த நிலைமைக்கு போயிருக்கு அப்படிங்கிற ஒரு சில குறிப்புகளை நம்ம பார்ப்போம். புகழேந்திலேருந்து நாஞ்சில் சம்பத்திலேருந்து உழைக்காதவங்க பாக்கி இல்லை. தங்க தமிழ் செல்வன்லேருந்து கதிர்காம பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர்லேருந்து ராமநாதபுரம் வாத்து ஆனந்த் முதற்கொண்டு இங்கே உழைக்காதவர்கள் பாக்கி இல்லை. ஆனால் உழைத்தவர்கள் எல்லோரையும் ஓரங்கட்டிய பெருமைக்குரிய மனிதர் தான் ttv தினகரன். அந்த AMMK என்ற கட்சியை 1000 அடி குழி தோண்டி சவக்குழியில் புதைத்த பெருமைக்குரியவர் தான் ஜனார்த்தன் என்ற ஒரு நரகாசுரன். நம்ம இதை தொடர்ந்து பல கட்டங்களில் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இந்த ttv தினகரன் திகார் ஜெயிலில் இருக்கும்போது மக்கள் செல்வர் ttv தினகரன் பேரவைன்னு நம்ம தொடங்கணும். ஏன் தெரியுமா? சமுதாயன்றதை விடுங்க, ஒரு தமிழர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், சிறை சென்றிருக்கிறார் என்ற ஒரு நிலைமையில் அவருக்காக வேண்டி நம்ம ஒரு அனுதாபத்தின் அடிப்படையில், நாம் ஒரு பச்சை தமிழருங்கிற அடிப்படையில் அவருக்கு மக்கள் செல்வர் ttv தினகரன் பேரவை என்று நான் தொடங்கினேன். அவர் வீட்டுக்கு போகிறவங்கள டீ சாப்பிட்டீங்களான்னு முதல்ல கேட்க மாட்டார். என்ன, நீங்கள் ஸ்ரீதர் வாண்டையார் வீட்டுக்கு போங்களேன், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் இருக்கார்ல, அவருடைய வீட்டுக்கு நீங்கள் போயிட்டு யாராக இருந்தாலும் சாப்பிடாமல் வர முடியாது, பிடிச்சி உட்கார வச்சுக்கூடாது, சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்வார். அப்போ வர்றவங்கள வயிறார சாப்பாடு கூட போடுறது கிடையாது. டீ சாப்பிட்டியா, நல்லா இருக்கீங்களா, என்ன அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அப்படி இருந்த ttv தினகரனுடைய கட்சி இன்றைக்கு வீழ்ச்சி நிலைக்கு போகிறது. குருவையே மிஞ்சிய அளவுக்கு சிஷ்யன் ஒருவர், தங்க தமிழ்ச்செல்வன் என்ற ஒருவர் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் மாபெரும் வெற்றி அடைகிறார். நம்ம ஆரம்பத்தில் இந்த செய்தியை வெளியிட்டிருந்தோம், தங்க தமிழ்ச்செல்வன் தான் வெற்றி பெறுவார் என்ற செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். ஆனால் அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு தகவலை நம்ம சொல்கிறேன். இப்போ வேலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட கூடாரமே காலி ஆயிருச்சு. வேலூர் மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர் KCVEERAMANI முன்னிலையில் 100க்கும் மேற்பட்டவர் அதிமுகவினர் நித்யானந்தம் எக்ஸ் கவுன்சிலர் அவர்கள் முன்னிலையில் இணைந்திருக்கிறார்கள். வேலூர் பார்த்திபன் மண்டல பொறுப்பாளர் தேர்தல் பிரிவு பொறுப்பில் இருக்கார். ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் பார்த்திபன், அவருடைய தந்தை தான் AMMK கட்சியில் மாநில தலைவர். தன் மகன் வந்து மாவட்ட செயலாளர், தந்தை வந்து மாநில அவைத்தலைவர், AMMK மாநில அவைத்தலைவராக இருக்கார். பார்த்திபன் தனி ராஜ்யம் செய்து வந்தார். AMMK நிர்வாகிகள் மன வருத்தத்துடன் உள்ளார்கள் அப்படிங்கிற மாதிரியான இருக்குது. அதிருப்தியில் இருந்த குடியாத்தம் செல்வம், குடியாத்தம் நகர செயலாளர் KN Sampath, பான்சு சரவணன், அதுபோல் இளைஞர் பாசறை பொறுப்பில் இருக்கார். அதே போல் மகா பாபு அவர் வந்து 20வது வார்டு செயலாளர். செல்வம் வந்து ttv தினகரனா குடியாத்தம் பகுதியில் கூட்டியாந்து கொடியேற்ற வச்சிருக்கார். அந்த கொடியேற்ற வைத்தனால அவர் மீது பொய் வழக்கு போட்டு சிறை செல்லக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் வந்துச்சு. இந்த குடியாத்தம் செல்வம் வந்து ttv கையால் கொடியேற்றிட்டாரு அப்படிங்கிறதுனால அங்கே உள்ள அதிமுகவினர் மற்றும் பிற நபர்கள்லாம் சேர்ந்து அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். வழக்கு போட்டு சிறையில் அடைச்சிருக்காங்க. அப்போ ttv தினகரன் என்ற ஒற்றை நபர் மீது ஒரு அன்பு கொண்டு ஒரு ஆளுமையான தலைவராக இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அவருக்கு ஆதரவாக கொடியேற்றி இந்த கட்சியை வளர்த்ததுக்கு குடியாத்தம் செல்வம் அவர்களுக்கு சிறை என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுவிட்டது. கிட்டத்தட்ட இதுவரையிலும் 10 லட்ச ரூபா, ஒரு சாதாரண சாமானியருங்க அவர் 10 லட்ச ரூபா வரலையும் கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி நகையை அடவு வச்சு கஷ்டப்பட்டு 10 லட்ச ரூபா வரலையும் செலவு பண்ணியிருக்கார். இந்த தினகரன் என்ற ஒற்றை நபரால் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்குதா? நிறைய பேர் வாழ்க்கை இழந்திருக்கிறார்கள். இந்த ttv தினகரன் என்ற ஒற்றை நபரால் வாழ்க்கை இழந்திருக்காங்க. குடியாத்தம் இடைத்தேர்தலில் சீட்டு கேட்டிருக்கார் செல்வம், அதை தடுத்திருக்கிறார் பார்த்திபன். இதை நான் தனிப்பட்ட முறையில் எந்த விதமான வன்மும் கிடையாதுங்க. இதை வந்து குடியாத்தம் செல்வம் என்கிட்ட தொடர்பு கொண்டு, கைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த செய்தியை நீங்கள் வெளியிடுங்க, என்னுடைய புகைப்படத்தையும் அனுப்பி விட்றேன், நித்யானந்தா கவுன்சிலர் புகைப்படத்தையும் அனுப்பி விட்றேன். நித்யானந்தெல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காரு ttv தினகரனால், முக்கியமாக பார்த்திபனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற ஒரு தகவலையும் நமக்கு சொல்கிறாங்க. இன்னும் போக இந்த ttv தினகரன் என்ற ஒற்றை நபரால் பாதிக்கப்பட்டவர்கள் செல்வம், KN Sampath, பான்சு சரவணன், இளைஞர் பாசறை நகரச் செயலாளர், அப்புறம் மகாபாபு 20வது வார்டு செயலாளர், இவர்களெல்லாம் இந்த குடியாத்தம் செல்வம் எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த வீட்டில், பானையில், தொம்பையில், பீரோலில், இரும்பு பீரோல், இரும்பு இதில் டப்பாவில் இருக்கிறது, தகர டப்பாவில் இருக்கிறது, கொஞ்சம் சின்ன மோதிரம், கா பவுனு, அரை பவுனு எல்லாம் வச்சுருப்பாங்களா, அவங்க அம்மா அப்பா சேர்த்து வச்சுருந்தது, இவங்க உழைச்சது எல்லாத்தையும் கொண்டு போய் வித்து அடித்து செலவு பண்ணி இந்த ttv தினகரனால் இன்றைக்கு ஏழ்மை நிலைமையில் இருக்கிறார்கள். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இவங்க இணைஞ்சிருக்காங்க, நித்யானந்தம் தரப்பு இணைஞ்சிருக்காங்க, KCVEERAMANI முன்னிலையில் ஒரு 100க்கும் மேற்பட்டவர்கள், 60க்கும் மேற்பட்டவர்கள் இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ttv தினகரன் என்று நடத்தக்கூடிய அந்த AMMK கட்சியில் ஜனார்த்தன் என்ற ஒரு நரகாசுரன் இன்னமும் நரகாசுரன் வேலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. நம்ம எதற்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், ttv தினகரன் ஒரு ஆளுமையாக எப்படி டெல்லியில் கெஜ்ரிவால் வந்து முதலமைச்சராக வந்தாரோ அந்த அளவுக்கு ஒரு edappadi palanisamy, ஓ பன்னீர்செல்வம் இருவரும் ஒற்றுமையாக கைகோர்த்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற பொழுது மிகப்பெரிய அளவுக்கு வீட்டு வசதி வாரியத்தில் ஓ பன்னீர்செல்வம் சம்பாதித்தார் அல்லவா? அதிமுக முதலமைச்சராக இருந்தபோது அம்மையார் சசிகலாவால் கை நீட்டப்பட்டு முதலமைச்சராக இருந்த edappadi palanisamy சம்பாதித்தார் அல்லவா? அந்த காலகட்டத்தில் அவர்கள் மீது வெறுப்பில் இருந்தவர்களெல்லாம் ttv தினகரன் வசம் வந்தார்கள். ஆனால் ttv தினகரன் காட்டிய நன்றி விசுவாசம் என்பது ஒருபோதும் கிடையாது. 18 பேர் சட்டமன்ற உறுப்பினர்களை ஐயப்பன் 18ஆம் படி போல நான் வந்து நினைத்து அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன் என்று சொன்னார். ஆனால் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதுக்கு அதிலே இடையில இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த 18 பேர்த்துக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். இவர் நாடாளுமன்ற தேர்தலையும் போட்டியிட்டதுனால அரசியல் வாழ்க்கை இழந்தார். அதற்கான காரணம் என்னன்னா, சேலஞ்சத்துரா, மாணிக்கராஜா, திருச்சியில் இருக்கக்கூடிய சீனிவாசன், இன்னும் இருக்கக்கூடியவர்கள்லாம் ttv தினகரன் வந்து அம்மையார் சசிகலா இடத்துல 1500 கோடி ரூபாய் விவேக் ஜெயராமன் மூலியமாக வைரம் கொஞ்சோண்டு வைரம் ஒரு கையளவு தான் கொண்டு வந்தால் போதுங்க, 1500 ரூபா கொண்டு போய் வித்து அடித்து கொடுத்து அந்த பணத்தை ஆட்டையை போட்டு தன்னுடைய சம்மந்திக்கிட்ட கொடுத்தது ttv தினகரன். அதில் ஒரு 300 கோடி ரூபா மேலே ஜனார்த்தனன் ஆட்டையை போட்டது, ரெங்கசாமி ஒரு 100 கோடி ரூபா ஆட்டையை போட்டது. இப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. அப்போ அமமுக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் சுதாரித்து கொண்டு நித்யானந்தம் போன்றவர்கள் இன்றைக்கு அதிமுக இணைந்து விட்டார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை இருக்கிறது, அவர் பெரிய ஆளுன்னா நான் சொல்லலை. அதிமுக இருக்கக்கூடிய பலம் என்னன்னா அந்த இரட்டை இலை சிம்பிள், அந்த சின்னம் இருக்கிறது. அம்மையார் ஜெயலலிதா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கடந்து வந்த அந்த கட்சி, அவர்கள் வளர்த்த கட்சி. அதனால் நம்ம அதிமுகவுக்குள்ளே போவோம். என்னைக்கா இருந்தாலும் அதிமுகவுக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நினப்பில் கண்டிப்பாக போய் சேர்ந்திருக்காங்க. நிச்சயம் அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும் என்று நம்புகிறோம். ஆனாலும் கூட ttv தினகரனை நம்பி இனிமேல் ஒத்த பைசா யாரும் செலவு பண்ணாதீங்க. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு இன்னும் வறுமையிலே வாடிக்கொண்டு இருக்கிறார்கள். ttv தினகரனுக்கு லண்டனில் சொத்து இருக்குது. சொத்து குவிப்பு வழக்கில் 6வது குற்றவாளி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிறை சென்றார்கள், அம்மையார் சசிகலா அவர்கள் சிறை சென்றார்கள், இளவரசன், சுதாகரன் இவர்களெல்லாம் சிறை சென்றார்கள் அல்லவா? அந்த வழக்கில் 6வது குற்றவாளியாக இருந்த ttv தினகரன் அந்த வழக்கிலிருந்து எப்படி தப்பித்தார்? அதுதான் கருணாநிதிக்கு இருக்கிற மூளை கொஞ்சம் ttv தினகரனுக்கு இருக்கு, மிகப்பெரிய ராஜதந்திரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாம் ஒரு கருத்தை சொல்கிறோம், இந்த ttv தினகரன் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கட்சியில் இருக்காதீங்க, கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து உங்களுக்கு பிடித்த கொள்கை ரீதியாக பிடித்த கட்சிக்குள்ளே நீங்கள் போங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த ttv தினகரனுடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் விஜய் தமிழக வெற்றி கழகம் கட்சி மாநாடு நடத்துகிற பட்சத்தில் விக்கிரவாண்டியில் நடத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து அதிமுகவுக்கு போக விரும்பாதவர்கள் விஜய் கட்சிக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்குது. குடியாத்தம் செல்வம் முதற்கொண்டு, KN Sampath முதற்கொண்டு, மகாபிரபு முதற்கொண்டு இன்னும் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. வாழ்க்கையில் தான் சேர்த்து வைத்த சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த பணத்தை எல்லாம் இழந்திருக்கிறார்கள் பாவம். ஆனால் ராஜ்யம், பார்த்திபன் ராஜ்யம், அவருடைய தந்தை அவைத்தலைவராக இருந்து அவர் செய்கிற ராஜ்யம், இதனையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் பார்த்திபன் ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளராக இருக்கார், மண்டல பொறுப்பாளராக இருக்கார், தேர்தல் பிரிவிலையும் இருக்கார். இப்படி ஒரு குடும்பமாக ஆதிக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நம்ம கிட்ட குடியாத்தம் செல்வம் தொடர்பு கொண்டு இந்த செய்தியை வெளியிட சொன்னார். ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம், ttv தினகரனை நம்பி நீ ஒருபோதும் நீங்கள் களத்தில் இறங்காதீங்க, 10 பைசா எடுத்து செலவு பண்ணாதீங்க. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், நீங்கள் நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், விஜய் தமிழக வெற்றி கழகம் கட்சியாக இருக்கட்டும், 10 பைசா எடுத்து செலவு பண்ணாதீங்க. நீங்கள் 4 பேர்த்திட்ட வசூல் பண்ணி திரள் நிதி மாதிரி எப்படி நாம் தமிழர் கட்சி seeman திரள் நிதி வசூல் பண்ணி இன்றைக்கி 2 லட்சம் ரூபா மாத வாடகை கொடுத்து அரசியலில் பெரிய லெவலுக்கு இருக்கார்ல, அதுபோல் ஒவ்வொருத்தரும் அரசியலை வைத்து பிழைத்துக் கொள்ளுங்கள். அரசியல் வைத்து பிழைத்துக் கொள்வது தான் இன்றைக்கு அரசியல்வாதி நிலைமை. நீங்கள் பிழைத்துக் கொள்ளாமல் உங்கள் வீட்டிலேருந்து எடுத்து கொண்டு போய் செலவு பண்ணிட்டு ttv தினகரன் இருக்கிற ஜனார்த்தன் வந்து 300 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து வச்சிருக்காங்க.
என்னுடைய உழைப்பை எல்லாம் சுரண்டிய படுபாதகன் இந்த ஜனார்த்தனன். என்னை மட்டும் இல்லை, நிறைய பேர்த்தோட வாழ்க்கையை வந்து கெடுத்திருக்கான் ஜனார்த்தனன். என்கிட்ட நார்மல் காலில் பேசாமல் வாட்ஸ்அப், நீங்கள் நார்மல் காலில் வாங்கினா வர மாட்டேன்னா. அயோக்கிய பையன் எத்தனை பேர்த்து வாழ்க்கையை கெடுத்திருக்கான் தெரியுங்களா? அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் பல வேலைகள். நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்க seeman மாதிரி அந்த மாதிரிலாம் பேச முடியாது. வல்லுணர்வு கொள்வதற்கு பெண்களை வந்து வசப்படுத்தி அந்த முகம் மோசமாக நடந்திருக்கு AMMK கட்சியில். அப்போ அந்த அளவுக்கு மோசமாக இருந்த AMMK கட்சியிலேருந்து நம்ம விலகி போனோம்னா நமக்கு நல்லதுன்னு சொல்லி புகழேந்தி விலகி போனார். நாஞ்சில் சம்பத் விலகி போனார். வாத்து ஆனந்த் விலகி போனார் AMMK கட்சியை விட்டு. சீனிவாசன் மாநகர மாவட்ட செயலாளர் இன்னைக்கு அதிமுகவில் இருக்கார். ஒழுங்காக செயல்படலை, திமுக கமிஷன் வாங்குறாரு, கட்சியை ஒழுங்காக செயல்படுத்த முடியலன்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அவர் கட்சியிலேருந்து வந்ததுனால AMMK கட்சியிலேருந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 10 கோடி ரூபா ஆட்டை போட்டு அவர் வெளியில் வந்துட்டார். அதே போல் திருச்சியில் இருக்கக்கூடிய மனோகரன் ஒரு 70 கோடி ரூபா ஆட்டை போட்டு வெளியில் வந்துட்டார். ttv தினகரனால மனோகரனை ஏதாவது பிடுங்க முடியுமா? சீனிவாசனை ஏதாவது பிடுங்க முடியுமா? நீங்கள் ஏன் உழைக்கிறவர்களை நீங்கள் வந்து ஆட்டி படைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள்? குடியாத்தம் செல்வம் இன்றைக்கு வேதனையோடு கண்ணீரோடு நமக்கு அழுது கொண்டு தகவல் சொல்லுகிறார். ttv தினகரனை நம்பி நாங்கள் மோசம் போயிட்டோம். நாங்கள் இப்போ எந்த கட்சிக்கு போகிறது? அதிமுகவுக்கு எங்களுக்கு போகிறதுக்கு உடன்பாடு இல்லை. பேசாமல் நாங்கள் பாஜகவுக்கு போயிடலான்னு பார்த்தா பாஜகவில் வந்து அண்ணாமலை தலைவராக இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு வீரியமாக இருக்கும். ஆனால் அவர் லண்டன் போகிறாரு, என்னவோ நடக்க போகுது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அச்சத்தில் இருக்காங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து மாநாடு நடத்துகிற பொழுது அமமுகவிலிருந்து பிரிந்து சென்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் பெருவாரியாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவுக்கு ஓட்டு போட விரும்பாதவர்கள், அதிமுகவுக்கு போக விரும்பாதவர்கள், அமமுகவுக்கு போகாத விரும்பாதவர்கள் ஒரு வெறுப்பு ஓட்டுகளெல்லாம் தமிழக வெற்றி கழகத்திற்கு போகும் அப்படிங்கிறாங்க. ஆக AMMK சிதைந்து தமிழக வெற்றி கழகம் வளரும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் AMMK கூடாரம் காலியாகிவிட்டது, நாங்கள் என்ன செய்ய போகிறோம், ttv தினகரனை நம்பி எங்களுடைய வாழ்க்கையே போய்விட்டதே என்று கண்ணீர் மெல்க நம்மள்கிட்ட கதறி அழுகிறாங்க. நிச்சயமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ttv தினகரனை நம்பி அந்த கட்சியில் இருக்காதீங்க. உங்களுக்கு பிடித்த கட்சியை பாருங்கள், இல்லைன்னா பொழப்ப பாருங்கள். நன்றி, வணக்கம்.